இப்போ எல்லாருக்கும் என்ன தெரிய வரணும்னா, எதுக்கு ORS use பண்ணணும், எதுக்கு ORS use பண்ணக்கூடாது, எந்த ORS use பண்ணணும். கோர்ட்லேருந்து வந்து நோட்டீஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாரும் எந்த பிராண்ட் வேணால் அப்படியே ORS வந்து செல் பண்ண முடியாது. இது ப்ராப்ளம் எதுக்கு வந்ததுனாக்கா, ஆக்சுவலி முன்னாடி ஆரம்பித்தது WHOலேருந்து ORS formulation start பண்ணாங்க. இதை இந்த அளவுக்கு வந்து நமக்கு உப்பு சத்து, குளுக்கோஸ் அதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ sodium level, potassium level, glucose level இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும். அளவு கரெக்டாக இருக்குனாக்கா we are okay, அது நமக்கு மெடிசன். இதுவே ஒரு அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக போகிறது இல்லை ரொம்ப ஜாஸ்தியாக போகுதுன்னா அதுவே விஷமாக மாறும். ஸோ ஆக்சுவலி ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னாக்கா, கமர்ஷியலாக சில ORS, not to mention the brands, அவங்கள வந்து நிறைய குளுக்கோஸ், நிறைய சுகர் ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எதுக்கு ORS use பண்ணுறோம்? யூஸ்வலி குழந்தைங்களுக்கு, ஈவன் அடல்ட்ஸ்க்கு வந்து நமக்கு டயரியல் இல்னஸ், அதாவது லூஸ் மோஷன் ரொம்ப ஜாஸ்தியாக போகிறது, டீஹைட்ரேஷன் போகிறது, அவங்களால ஓரலாக எடுக்க முடியும், வாய் வழியாக எடுக்க முடியும், குளுக்கோஸ் தேவைப்படலை, இல்லை குளுக்கோஸ் தேவைப்படாமல் பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்து oral rehydration solution ORS use பண்ணுறது. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ப்ராப்ளம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா டெட்ரா பேக் வர ஆரம்பிச்சதுலேருந்து. ஸோ அது ரீகான்ஸ்டிடியூட்டடாக வர்றதுனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாட்டரோட safety has become questionable. Second, அதோட ஆக்சுவல் காம்போசிஷனே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சுகர் போடுறதுனால பேபிஸ் ஆப்வியஸ்லி எடுத்துப்பாங்க ஸ்வீட்டாக இருக்கிறதுனால. But that is not what we want. என்ன எதுக்கு கொடுக்குறோம்? ORS சிலது ஃப்ளேவர்டாக வரும், அன்ஃப்ளேவர்டாகவும் இருக்குது. கொடுக்கறது எதுக்குனாக்கா அது வந்து லூஸ் மோஷனில் உங்களுக்கு உப்பு, சோடியம், பொட்டாசியம் எல்லாமே வெளியே போகிறது, அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக தான் ORS use பண்ணுறோம். இப்போ இதுவே வந்து நம்ம சுகர் வந்து இதில் நிறைய போட்டிருந்தாங்கன்னா லூஸ் மோஷன் நிறைய ஆகுமே தவிர நம்ம ஆக்சுவலாக பேபிக்கு ரீஹைட்ரேஷன் இல்லை, இன்னும் டீஹைட்ரேஷன் தான் கொடுக்குறோம். ஸோ அதனால அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது, ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அதனால தான் as all pediatricians we have all taken a oath saying that we will only give WHO approved ORS. In the powder form is actually more safer. இப்போ குழந்தை இருக்கு, ஒரு வயசு குழந்தை லூஸ் மோஷன் ஆகுறதுன்னா அந்த குவான்டிட்டி பிரகாரம் ஸ்பூனில் இல்லை டம்ளரில் அது வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஸ்டூல்ஸ் பெரிய வால்யூம்னா 100 ml, like I'm giving an arbitrary number, but ரொம்ப நிறைய லைக் பிக் வால்யூம்னா நீங்கள் அதுக்கு மேலேயும் கொடுக்கறதா வரலாம். ஸ்லோவாக கொடுக்கணும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேபி வாமிட் பண்ணுற அளவுக்கு கொடுக்கணும் அவசியம் இல்லை. ஆனால் அந்த ரீஹைட்ரேஷன் பண்ணுறது, ORS has saved many many million lives in the last so many years. ஆனால் அது நம்ம வந்து சஸ்டெயின் பண்ணுறதுக்கு கரெக்ட் ORS use பண்ணாதான் we will be able to continue this. அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன ப்ராப்ளம் ஆக போகுதுன்னா we are going to lose lives. ஏன்னா அந்த சுகர் கண்டென்ட் ஜாஸ்தி ஆச்சுன்னா இன்னும் நிறைய லூஸ் மோஷன் ஆகும், பேபி நிறைய டீஹைட்ரேஷன் போயிட்டு அட்மிட் பண்ணுறதா வரலாம், ரொம்ப சீரியஸாக ஆகலாம். இதனால கிட்னி பாதிப்பு or baby can be completely கோமட்டோஸாக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
So these are the issues if the correct things are not done at the correct time. So please propagate that only WHO ORS தான் நம்ம யூஸ் பண்ணணும் அண்ட் ப்ரிஃபரபிளி பவுடர் ஃபார்மில் யூஸ் பண்ணுறது தான் it is better. Powder ஃபார்மில் இருக்குனாக்கா உங்களுக்கு கிருமிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இதுவே லிக்விட் ஃபார்மில் இருக்குனாக்கா உங்களுக்கு ஃபங்கஸாக இருக்கட்டும் இல்லை பாக்டீரியாவாக இருக்கட்டும் என்ன கிருமி வேணால் வளர்றதுக்கு வாய்ப்பு வந்து ஜாஸ்தி. ஷெல்ஃப் லைஃப் as in அதோட எக்ஸ்பைரி டேட்டும் கம்மியாயிரும். ஸோ பவுடர் ஃபார்ம் வாங்குறது பெட்டர். அண்ட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் வந்து யூஸ் பண்ண போகிறது மினரல் வாட்டர்னு இல்லை, ஈவன் நீங்கள் சிறுவாணி வாட்டர் குழாலேருந்து பிடிக்கிறீங்கன்னா கூட பரவாயில்ல, அந்த வாட்டர் நீங்கள் வந்து ஒரு 20 மினிட்ஸ் ரோலிங் பாயில் நல்லா கொதிக்கிறச்ச அதை சிம் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் 15 to 20 minutes boil பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு இருக்கிற கிருமி எல்லாம் டிஸ்ட்ராய் ஆயிரும். அந்த வாட்டர் கூல் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ORS water நீங்கள் ரீகான்ஸ்டிடியூட் பண்ணணும். That is கலக்கணும். ஒரு லிட்டருக்கு வந்து பெரிய பேக்கெட் ORS பின்னாடியே உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. சின்ன பேக்கெட்டும் அவைலபிளாக இருக்குது. பட் உங்களுக்கு 200 ml உங்களால் டெஃபினட்டாக கரெக்ட் அமௌண்ட் எடுக்க முடியாதுனாக்கா 1 லிட்டர் யூஸ் பண்ணுறது டெஃபினட்டாக ஸ்டாண்டர்ட் பாட்டில்ஸ் அவைலபிளாக இருக்கிறதுனால ஈஸியராக இருக்கும். அண்ட் 24 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லை, டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. அது நீங்கள் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. யாருக்கு அவசியம் இல்லையோ அவங்க ORS வந்து அப்யூஸ் பண்ணாங்கன்னா அதுலேயும் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஒன்றுமே பிரச்சனை, லூஸ் மோஷன் இல்லை, இல்லை let's see even ஒருத்தர் மேரத்தான் போயிட்டு வராங்கனாக்கா அவங்களுக்கு ஆப்வியஸ்லி நிறைய ஸ்வெட்டிங் இருக்கனால ORS use பண்ணுறது பரவாயில்ல. பட் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜென்ரலாகவே நான் ஒரு டெட்ரா பேக் ORS குடிச்சாதான் எனக்கு தெம்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயும் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா அதில் பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்குது. இந்த எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல ஜாஸ்தி ஆச்சுன்னா it is not safe. நமக்கு அவசியம் இல்லைனாக்கா இப்போ ஜஸ்ட் லைக் நமக்கு ஹைப்பர் டென்ஷன் பிபி எதுக்கு வருது, சில பேர் நிறைய உப்பு சேர்க்குறாங்க, அதனால கூட பிபி ஜாஸ்தி ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ORS தண்ணி அனாவசியமாக குடிச்சிங்கனாக்கா அதனாலேயும் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.